ரிலீஸ் தேதியுடன் மாசாக வெளியாகும் Coolie Trailer. Super star Rajini மற்றும் Lokesh கூட்டணி கூலி படத்தில் இணைகிறது என்ற அறிவிப்பு வெளியானது. கண்டிப்பாக இந்த படம் 1000 கோடி வசூலை குவிக்கும் என்பதுதான் கோலிவுட் வட்டாரத்தினரின் பேச்சாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து கூலி படக்குழுவும் 1000 கோடி வசூலை தமிழ் சினிமாவில் முதல் முறை தொட வேண்டும் என்ற இலக்காக வைத்து இப்படத்தை உருவாக்கி வந்தனர். அதன் காரணமாக தான் பல மாநிலத்து மொழி நடிகர்களை கூலி திரைப்படத்தில் நடிக்க வைத்துள்ளார் என்றும் சிலர் கூறி வருகின்றனர். தெலுங்கில் இருந்து நாகார்ஜுனா, மலையாளத்தில் இருந்து சௌபின் சாஹிர், கன்னடத்தில் இருந்து உபேந்திரா என பல மொழிகளில் இருக்கும் முன்னணி நடிகர்கள் இப்படத்தில் நடித்துள்ளனர். குறிப்பாக பாலிவுட் நடிகர் அமீர்கான் இப்படத்தில் கேமியோ ரோலில் நடிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சமீபத்தில் அவருடைய பிறந்த நாளுக்கு Lokesh கனகராஜ் புகைப்படம் வெளியிட்டு வாழ்த்து கூறியிருந்தார். இதையெல்லாம் வைத்து பார்க்கையில் கூலி தமிழ்நாட்டில் மட்டுமில்லாமல் உலகம் முழுவதும் வசூலை அள்ளும் என தெரிகிறது. கூலி திரைப்படத்தை ஆகஸ்ட் 14ஆம் தேதி சுதந்திர தினம் விடுமுறையை முன்னிட்டு வெளியிட திட்டமிட்டு வருகின்றனர். இந்த தினத்தில் வெளியிட்டால் சுதந்திர தின விடுமுறை, வார இறுதி நாட்கள் என தொடர்ந்து 5 நாட்கள் விடுமுறை உள்ளது. படத்திற்கும் மிகப்பெரிய ஹைப் இருக்கிறது. மேலும் கூலி திரைப்படத்தில் வெளியாவதால் வேறு எந்த படமும் அந்த நாளில் வெளியாகாது. சோலோ ரிலீஸும் கூலி திரைப்படத்திற்கு கிடைக்கும். பாக்ஸ் ஆபீஸிலும் தமிழ் சினிமாவில் 50 வருடங்களாக இல்லாத அளவிற்கு வசூலை குவித்துவிடும். இவ்வாறு அனைத்து விஷயங்களும் கூலி திரைப்படத்தின் ரிலீஸுக்கு சாதகமாக இருக்கிறது. இதனால் கண்டிப்பாக இப்படம் 1000 கோடி வசூலை குவிக்கும் என சொல்லப்படுகிறது. இதனால் Coolie Trailer தயாராகிவிட்டதாம். இதனை படத்தின் ரிலீஸ் தேதியுடன் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க இருக்கின்றனர். Coolie Trailer படத்திற்கு இன்னும் ஹைப் கொடுக்கும் என எதிர்பார்க்கலாம்.